ஆனா ஆனா கண்ணில் வை கரெக்டா. நீ வைக்காதம்மா, அவ பிடிக்கட்டும். நீ விடு, புடிமா.
என்னடி மண்ணுல வைக்கிற? ஓடு முடி.
ஆ, கேட்ச் பண்ணு. அது என்னது? என்ன எழுத்து? ஆ, அடுத்தது அப்படி. ஏ, அடுத்த ஆள் என்ன? இது என்னது? ஆ, அடுத்தது. ஆ, ஈனா புடி. ஈனா. ஆ, அடுத்தது என்னது? ஆ, அடுத்தது ஈனா. அடுத்த ஆள் பிடிங்க. அடுத்தது என்னது? ஈனா பிடிக்க போகிறான். ஆ, ஈனா பிடிப்பா.
எங்களுக்கெல்லாம் பிடிக்குதுங்க, நீங்க போங்க.
விட்றா, அவன் பிடிக்கட்டும். ஆ, அது என்னது? ஆ, அடுத்தது.
கீழே போட்டுறா.
ஊனா. விடு, அவன் கேட்ச் பண்ணட்டும்.
Catch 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 catch.
ம் ம் வா. அடுத்தது ஊனாக்கு அப்புறம் ஊவண்ணா யாரு? ஆ, ஊவண்ணா, ஊவண்ணா. ஊவண்ணா. ஆ, வா, உயர்த்தனா என்னது? என்ன எழுத்து? ஊவண்ணா. அடுத்தது ஏனா யாரு? ம், ஏனா அப்படி. வா. அடுத்தது ஏ அண்ணா. வா. அடுத்தது ஐயண்ணா யாரு? ஐயண்ணா, ஐயண்ணா எங்க இருக்கு? ஐயண்ணா கண்டுபிடிங்க. ஐயண்ணா, ஐயண்ணா விடுங்கப்பா. ஐயண்ணா, வெரி குட். கிளாப் பண்ணுங்க.